விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறியப் போகும் பகுதி 1 மக்கபேயர் அதிகாரம் 11. அலெக்சாண்டரின் வீழ்ச்சி. எகிப்து மன்னன் கடல் மணல் போல பெரும் படைகளையும் திரளான கப்பல் படையையும் ஒன்று திரட்டினான். அலெக்சாண்டரின் நாட்டை வஞ்சகமாய் கைப்பற்றி தனது அரசோடு இணைக்க முயன்றான். அமைதியை விரும்புவன் போல சிரியாவுக்கு சென்றான். நகரங்களின் மக்கள் நகர வாயில்களை திறந்து அவனை வரவேற்றார்கள். தாலமி தன் மாமனாராய் இருந்ததால் அவனை வரவேற்கும்படி அலெக்சாண்டர் அவர்களுக்கு கட்டளையிட்டிருந்தான். நகரங்களில் தாலமி நுழைந்தபோது ஒவ்வொரு நகரிலும் காவற்படையை நிறுவினான். அவன் அசோத்தை நெருங்கிய போது தீக்கிரையாக்கப்பட்ட தாகோன் கோவிலையும் தரைமட்டமாக்கப்பட்ட அசோத்து நகரையும் அதன் புறநகர் பகுதிகளையும் சிதறி கிடந்த பிணங்களையும் போரில் யோனத்தான் தீயிட்டு கரியாக்கிய பிணங்களையும் மக்கள் அவனுக்கு காட்டினார்கள். ஏனென்றால் அவன் சென்ற வழியில்தான் அவை குவிக்கப்பட்டிருந்தன. யோனத்தான் மீது பழி சுமத்தும் பொருட்டு அவர் செய்திருந்ததை மக்கள் மன்னனுக்கு எடுத்துரைத்தார்கள். ஆனால் மன்னன் பேசாதிருந்தான். மன்னனை யாப்பாவில் அரச மரியாதையுடன் யோனத்தான் சந்தித்தார். அவர்கள் ஒருவர் ஒருவரை வாழ்த்திக் கொண்டார்கள். அன்று இரவு அங்கு தங்கினார்கள். மன்னனோடு புறப்பட்டு எலூத்தர் ஆறு வரை யோனத்தான் சென்றார். பிறகு எருசலேம் திரும்பினார். தாலமி மன்னன் செலூக்கியா வரை இருந்த கடலோர நகரங்களை அடிமைப்படுத்தினான். அலெக்சாண்டருக்கு எதிராக சூழ்ச்சிகள் செய்து வந்தான். தெமித்திரி மன்னனிடம் தாலமி தூதர்களை அனுப்பி, வாரும், ஒருவரோடு ஒருவர் உடன்படிக்கை செய்து கொள்வோம். அலெக்சாண்டரோடு வாழும் என் மகளை உமக்கு கொடுப்பேன். நீர் உம் மூதாதையரின் அரசின் மீது ஆட்சி செலுத்துவீர். அலெக்சாண்டருக்கு என் மகளை கொடுத்ததன் பொருட்டு வருந்துகிறேன். ஏனெனில் என்னை அவன் கொல்ல வழி தேடினான் என்று கூறினான். அலெக்சாண்டரின் நாட்டை கைப்பற்ற தாலமி விரும்பியமையால் இவ்வாறு அவன் மீது பழி சுமத்தினான். தன் மகளை அவனிடமிருந்து பிரித்து தேமேத்திரிக்கு கொடுத்தான். அலெக்சாண்டரோடு கொண்டிருந்த நட்பை முறித்து கொண்டான். அவர்களின் பகை வெளிப்படையாயிற்று. பிறகு தாலமி அந்தியோக்கி நகருக்கு சென்று ஆசியாவின் மணிமுடியை சூடிக்கொண்டான். இவ்வாறு எகிப்து, ஆசியா நாடுகளின் இரு மணிமுடிகளையும் தன் தலையில் அணிந்து கொண்டான். அப்பொழுது அலெக்சாண்டர் மன்னன் சிலிசியாவில் இருந்தான். ஏனென்றால் அப்பகுதி மக்கள் கிளர்ச்சியில் ஈடுபட்டிருந்தார்கள். அலெக்சாண்டர் இதை கேள்விப்பட்டு தாலமியை எதிர்த்து போரிடச் சென்றான். தாலமியும் அணிவகுத்து சென்று வலிமை வாய்ந்த படையோடு அவனை எதிர்த்து விரட்டி அடித்தான். புகலிடம் தேடி அலெக்சாண்டர் அரேபியாவுக்கு ஓடினான். தாலமி மன்னனின் புகழ் உயர்ந்தோங்கியது.
சப்தியல் என்ற அரேபியன் அலெக்சாண்டருடைய தலையை கொய்து தாலமிக்கு அனுப்பி வைத்தான். 3 நாளுக்கு பிறகு தாலமி மன்னனும் இறந்தான். கோட்டைக்குள் இருந்த அவனுடைய வீரர்கள் கோட்டை வாழ் மக்களால் கொல்லப்பட்டார்கள். எனவே 167ஆம் ஆண்டு தெமேத்திரி அரியணை ஏறினான். யோனத்தானும் இரண்டாம் தெமேத்திரியும். அக்காலத்தில் யோனத்தான் எருசலேமில் இருந்த கோட்டையை தாக்குவதற்கு யூதேயாவில் இருந்தவர்களை திரட்டினார். அதற்கு எதிராக பயன்படுத்த படை பொறிகளையும் செய்தார். நெறி கெட்டவர்களும் தங்கள் இனத்தாரையே பகைத்தவர்களுமான சில மனிதர்கள் தெமேத்திரி மன்னனிடம் சென்று கோட்டையை யோனத்தான் முற்றுகையிட்டிருப்பதாக அறிவித்தார்கள். அவன் இதை கேட்டு சினங்கொண்டான். உடனே புறப்பட்டு தாலமாய் நகருக்கு சென்றான். யோனத்தான் கோட்டையை தொடர்ந்து முற்றுகையிடுவதை விடுத்து விரைவில் தாலமாய்க்கு வந்து தன்னை சந்தித்து பேசும்படி அவருக்கு எழுதினான். இதை அறிந்த யோனத்தான் கோட்டையை தொடர்ந்து முற்றுகையிடுமாறு கட்டளையிட்டார். இஸ்ரேலின் மூப்பர்கள் சிலரையும் குருக்கள் சிலரையும் தேர்ந்து கொண்டார். தம் உயிரையே பணயம் வைத்து பொன், வெள்ளி, ஆடைகள் இன்னும் பல அன்பளிப்புகளை எடுத்துக்கொண்டு தாலமாயில் இருந்த தெமேத்திரி மன்னனிடம் சென்றார். அவனது நல்லெண்ணத்தை பெற்றார். அவருடைய இனத்தாருள் நெறி கெட்டவர்கள் சிலர் அவர் மீது குற்றம் சாட்டிய வண்ணம் இருந்தனர். எனினும் மன்னன் தனக்கு முன்னிருந்தவர்கள் செய்த வண்ணம் யோனத்தானுக்கு செய்து தன் நண்பர்கள் அனைவர் முன்பாகவும் அவரை மேன்மைப்படுத்தினான். தலைமை குரு பீடத்தையும் முன்பு அவர் பெற்றிருந்த மற்ற பெருமைகளையும் அவருக்கு உறுதிப்படுத்தி அவரை தன் முக்கிய நண்பர்களுள் ஒருவராக ஆக்கிக் கொண்டான். யூதேயாவையும் சமாரியாவின் 3 மாநிலங்களையும் வரி செலுத்துவதினின்று விலக்கும்படி மன்னனை யோனத்தான் கேட்டுக்கொண்டார். அதற்கு பதிலாக 12 டன் வெள்ளி கொடுப்பதாக உறுதியளித்தார். மன்னன் அதற்கு இசைந்து இவை எல்லாவற்றையும் உறுதிப்படுத்தி யோனத்தானுக்கு எழுதிய மடல் பின்வருமாறு. தெமேத்திரி மன்னர் தம் சகோதரரான யோனத்தானுக்கும் யூத இனத்தாருக்கும் வாழ்த்து கூறி எழுதுவது: உங்களை பற்றி எம் உறவினர் இலாஸ்தேனுக்கு நாம் எழுதிய மடலின் நகல் ஒன்றை உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். இதனால் அதில் உள்ளதை நீங்களும் அறிந்து கொள்ளலாம். தெமேத்திரி மன்னர் தம் தந்தை இலாஸ்தேனுக்கு வாழ்த்து கூறி எழுதுவது: எம் நண்பர்களும் எம்பால் தாங்கள் கொண்டுள்ள கடமைகளை நிறைவேற்றுகிறவர்களுமான யூத இனத்தார் எம் மட்டில் நல்லெண்ணம் கொண்டுள்ளதால் அவர்களுக்கு நன்மை செய்ய முடிவு செய்துள்ளோம். ஆதலால் யூதேயா நாடு முழுவதும் சமாரியாவினின்று பிரித்து யூதேயாவில் இணைத்த அபைரமா, லிதா, ரதாமீன் ஆகிய 3 மாநிலங்களும் அவற்றைச் சேர்ந்த அனைத்தும் அவர்களுக்கு சொந்தம் என உறுதிப்படுத்துகிறோம். முன்பு மன்னர் ஆண்டுதோறும் தண்டி வந்த வரிகளிலிருந்து, அதாவது நிலத்தின் விளைச்சல், மரங்களின் கனிகள் ஆகியவற்றுக்கான வரிகளிலிருந்து எருசலேமில் பலியிடுவோருக்கு விலக்கு வழங்குகிறோம். எமக்கு சேர வேண்டிய 10ல் 1 பங்கு உப்பு வரி, அரசருக்குரிய சிறப்பு வரி, மற்ற வரிகள் ஆகிய அனைத்திலிருந்தும் இது முதல் விலக்கு வழங்குகிறோம். வழங்கப்பட்ட வரி சலுகைகளில் ஒன்று கூட இன்று முதல் என்றும் திரும்ப பெறப்பட மாட்டாது. ஆகவே இப்போது இந்த மடலின் நகல் ஒன்றை எடுத்து யோனத்தானுக்கு கொடுத்து திருமலையில் அனைவரும் காணக்கூடிய இடத்தில் அதை வைக்கச் செய்யும். யோனத்தான் தெமேத்திரிக்கு உதவுதல். தன் ஆட்சியில் நாடு அமைதியாக இருப்பதையும் எவரும் தன்னை எதிர்க்காதிருப்பதையும் தெமேத்திரி மன்னன் கண்டு பிற இனத்தாரின் தீவுகளிலிருந்து தான் திரட்டியிருந்த அந்நிய படைகளை தவிர தன் படைவீரர் அனைவரையும் அவரவர் இடத்துக்கு அனுப்பினான். இவ்வாறு செய்ததால் அவனுக்கு முன்னிருந்தவர்களுடைய படைகள் யாவும் அவனை பகைத்தன. முன்னர் அலெக்சாண்டரின் ஆதரவாளர்களுள் ஒருவரான திரிபோ படைகள் அனைத்தும் தெமித்திரி மீது முறையிடுவதை கண்டான். அலெக்சாண்டரின் இளைய மகன் அந்தியோக்கை வளர்த்து வந்த அரேபியனான யுமால்குவிடம் சென்றான். அந்தியோக்கு தன் தந்தைக்கு பதிலாய் ஆட்சி செய்வதற்கு அவனை தன்னிடம் ஒப்புவிக்கும்படி யுமால்குலை திரிபோ வருந்தி கேட்டுக்கொண்டான். தெமேத்திரி செய்த யாவற்றையும் படைகள் அவன் மீது கொண்டிருந்த வெறுப்பையும் எடுத்து கூறினான். பல நாள் அவ்விடத்தில் தங்கியிருந்தான். எருசலேம் கோட்டையிலும் மற்ற அரண் காப்புகளிலும் இருந்த வீரர்கள் இஸ்ரேலுக்கு எதிராய் போர் புரிந்த வண்ணம் இருந்ததால் அவர்களை திரும்ப அழைத்து கொள்ளும்படி தெமேத்திரி மன்னனை கேட்டுக்கொள்ள யோனத்தான் ஆள் அனுப்பினார். தெமேத்திரி யோனத்தானுக்கு அனுப்பி வைத்த செய்தி பின்வருமாறு: உமக்கும் உம் இனத்தாருக்கும் நான் இதை மட்டும் செய்யப்போவதில்லை. வாய்ப்பு கிடைக்கும்போது உம்மையும் உம் இனத்தாரையும் மிகவும் பெருமைப்படுத்துவேன். இப்போது என் படைகள் யாவும் கிளர்ச்சி செய்து வருவதால் எனக்காக போரிட ஆட்களை அனுப்புமாறு உம்மை வேண்டிக் கொள்கிறேன். ஆகவே யோனத்தான் வலிமை வாய்ந்த படை வீரர்கள் 3000 பேரை அந்தியோக்கி நகருக்கு அனுப்பினார். அவர்கள் மன்னனிடம் சேர்ந்ததும் அவர்களின் வரவால் அவன் மகிழ்ச்சி கொண்டான். ஏனெனில் நகர மக்களுள் 1,20,000 பேர் நகரின் நடுவில் ஒன்று கூடி மன்னனை கொலை செய்ய திட்டமிட்டிருந்தனர். ஆனால் மன்னன் அரண்மனைகளுக்குள் ஓடி ஒளிந்து கொண்டான். அந்நகரில் இருந்தவர்கள் முக்கிய தெருக்களை கைப்பற்றி போர் தொடுத்தார்கள். ஆகவே மன்னன் யூதர்களை தன் உதவிக்கு அழைத்தான். உடனே அவர்கள் அனைவரும் அணி திரண்டு அவனிடம் சென்றார்கள். பிறகு நகரெங்கும் பிரிந்து சென்று அன்று ஏறத்தாழ 1,00,000 பேரை கொன்றார்கள். நகரை தீக்கிரையாக்கி அன்று ஏராளமான கொள்ளை பொருட்களை எடுத்து கொண்டார்கள். இவ்வாறு மன்னனை காப்பாற்றினார்கள். யூதர்கள் தாங்கள் திட்டமிட்டபடி நகரை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விட்டார்கள் என்று நகரில் இருந்தவர்கள் கண்டார்கள். இதனால் துணிவு இழந்து மன்னனிடம் சென்று கதறி மன்றாடினார்கள். எங்களுக்கு அமைதி தாரும், எங்களுக்கும் நகருக்கும் எதிராக போரிடும் யூதர்களை தடுத்து நிறுத்தும் என்று வேண்டினார்கள். தங்கள் படைக்கலன்களை எறிந்துவிட்டு சமாதானம் செய்து கொண்டார்கள். இவ்வாறு யூதர்கள் மன்னன் முன்பும் அவனது நாட்டு மக்கள் அனைவர் முன்பும் பெருமை பெற்று திரளான கொள்ளை பொருட்களோடு எருசலேம் திரும்பினார்கள்.
தேமேத்திரி மன்னனுடைய அரசு நிலை பெற்றது. அவனது ஆட்சியில் நாடு அமைதியாயிருந்தது. பின்னர் அவன் தன் உறுதிமொழிகளையெல்லாம் மீறி யோனத்தானோடு கொண்டிருந்த நட்புறவை முறித்து கொண்டான். அவரிடமிருந்து பெற்றிருந்த நன்மைகளுக்கு நன்றி காட்டாமல் அவருக்கு பெரிதும் தொல்லை கொடுத்து வந்தான். யோனத்தானும் ஆறாம் அந்தியோக்கும். இதன் பிறகு சிறுவன் அந்தியோக்குடன் திரிபோ திரும்பி வந்தான். அந்தியோக்கு முடிபுனைந்து அரசாளத் தொடங்கினான். தேமேத்திரி திருப்பி அனுப்பியிருந்த படைகளெல்லாம் அந்தியோக்குடன் சேர்ந்து கொண்டு தேமேத்திரியை எதிர்க்கவே அவன் முறியடிக்கப்பட்டு ஓடினான். திரிபோ யானைகளை பிடித்து அந்தியோக்கி நகரை கைப்பற்றினான். பின்னர் சிறுவன் அந்தியோக்கு, நீர் தலைமை குருவாய் தொடர்ந்து இருப்பீர் என உறுதிப்படுத்துகிறேன். 4 மாநிலங்களுக்கு ஆளுநராக உம்மை ஏற்படுத்துகிறேன். மன்னரின் நண்பர்களுள் ஒருவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன் என்று யோனத்தானுக்கு எழுதி அனுப்பினான். பொன் தட்டுகளையும் உணவு கலன்களையும் அவருக்கு அனுப்பி வைத்தான். பொற்கிண்ணத்தில் அருந்தவும் அரச ஆடை உடுத்திக் கொள்ளவும் பொன் அணியுக்கு அணிந்து கொள்ளவும் அதிகாரம் அளித்தான். அவருடைய சகோதரரான சீமோனை தீரின் எல்லையில் இருந்த கணவாயிலிருந்து எகிப்தின் எல்லை வரை இருந்த பகுதிக்கு ஆளுநராக ஏற்படுத்தினான். யோனத்தான் புறப்பட்டு யூப்ரத்தீஸ் ஆற்றுக்கு மேற்கே இருந்த நகரங்களுக்கு சென்றார். சிரியாவின் படைகள் யாவும் அவரோடு கூட்டு சேர்ந்து கொண்டன. அவர் அஸ்கலோ நகர் சேர்ந்த நகரில் இருந்தோர் பெரும் சிறப்போடு அவரை வரவேற்றனர். அவர் அவ்விடமிருந்து காசாவுக்கு சென்றார். காசாவில் இருந்தவர்கள் வாயில்களை அடைத்து அவரை உள்ளே வரவிடவில்லை. எனவே அவர் அதை முற்றுகையிட்டு புறநகர் பகுதிகளை கொள்ளையடித்து தீக்கிரையாக்கினார். காசா நகரத்தார் யோனத்தானை வேண்டிக் கொள்ள சமாதானம் செய்து அவர்களுடைய தலைவர்களின் மைந்தர்களை பிணை கைதிகளாக எருசலேமுக்கு அனுப்பினார். நாட்டின் வழியாக சென்று தமஸ்கு நகரை அடைந்தார். தெமேத்திரியின் படைத்தலைவர்கள் தம்மை பதவியிலிருந்து நீக்க திட்டமிட்டு கலிலேயாவின் காதேச நகருக்கு பெரும் படையோடு வந்திருப்பதாக யோனத்தான் கேள்வியுற்றார். ஆகையால் அவர்களை எதிர்த்து சென்றார். தம் உடன்பிறப்பான சீமோனை யூதேயாவிலேயே விட்டு சென்றார். சீமோன் பெத்சூரை முற்றுகையிட்டு பல நாள் அதை எதிர்த்து போரிட்டார். நகரை சூழ்ந்து வளைத்து கொண்டார். அவர்கள் தங்களோடு சமாதானம் செய்து கொள்ளும்படி அவரை கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு அவரும் இசைந்தார். அவர்களை அவ்விடத்திலிருந்து அகற்றி நகரையும் பிடித்து அங்கு ஒரு காவற்படையை நிறுவினார். இதற்கிடையில் யோனத்தான் தம் படைகளோடு கெனசரேத்து ஏரி அருகே பாசறை அமைத்திருந்தார். மறுநாள் பொழுது விடியும் முன் அவர்கள் காட்சோர் சமவெளிக்கு புறப்பட்டு சென்றார்கள். அயல்நாட்டு படையினர் சமவெளியில் அவரை எதிர்கொண்டு நேருக்கு நேர் தாக்கினார்கள். அவரை தாக்குவதற்காக பதுங்கி பாயும் படை ஒன்றை மலைகளில் விட்டு வைத்திருந்தார்கள். பதுங்கி இருந்தவர்கள் தங்கள் இடங்களிலிருந்து எழுந்து வந்து போரில் கலந்து கொண்டார்கள். யோனத்தானுடன் இறந்தவர்கள் எல்லோரும் ஓடிப்போனார்கள். அப்சலோமின் மகன் மத்தத்தியா, கால்பியின் மகன் யூதா ஆகிய படைத்தலைவர்களை தவிர வேறு ஒருவரும் அங்கு இல்லை. யோனத்தான் தம் ஆடைகளை கிழித்து கொண்டு மண்ணை தம் தலைமேல் தூவிக்கொண்டு இறைவனை வேண்டினார். பிறகு அவர் போரிட திரும்பிச் சென்று எதிரிகளை முறியடித்ததும் அவர்கள் தப்பி ஓடினார்கள்.
யோனத்தானிடமிருந்து ஓடினவர்கள் இதை கண்டு திரும்பி வந்து அவரோடு சேர்ந்து கொண்டார்கள். காதேசில் இருந்த எதிரிகளின் பாசறை வரை அவர்களை துரத்தி சென்று அவ்விடம் பாசறை அமைத்தார்கள். அன்று அயல்நாட்டு வீரர்களுள் 3000 பேர் மடிந்தனர். பிறகு யோனத்தான் எருசலேம் திரும்பினார். அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.